அனைவருக்கும் வணக்கம் கோயம்புத்தூர் பிபிஎஸ் மோட்டார்ஸ் எம்ஜி ஷோரூம் சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம் இப்போ நீங்கள் நம்ம என்ன எதுக்காக இங்கே கேதர் பண்ணியிருக்கோம்னா எம்ஜியோட ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷனுக்காக நம்ம கோயம்புத்தூர் ஷோரூமில் அந்த ஈவெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம இரநூறுக்கு மேலே கஸ்டமர்ஸ் காமன் கஸ்டமர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கோம் அதில் ஒரு நூறு காமன் கஸ்டமர்ஸை இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபன்ஃபீல்டு டே ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் அது ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இதுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்க எல்லா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க காமெண்ட் வெஹிக்கல்ஸ் லைனாக போயிட்டு இருக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபன் ஃபீல்டே அந்த கஸ்டமர் என்ஜாய் பண்ணலாம் ஃபுல்லாக இப்போ ஓகே இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூர் பொள்ளாச்சி மேட்டுப்பாளையம் ஊட்டி இந்த லொக்கேஷன்லேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து மேக்ஸிமம் எல்லாமே சாட்டிஸ்ஃபைட் இருக்க காரணம் என்னன்னா இந்த காரோட எக்கானமி இது வந்து நீங்கள் ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்டி டு ஒன் எயிட்டி கிலோமீட்டர் சாலிடாக போகுது சோ அதனால வந்து என்னன்னா பியூல் எக்ஸ்பென்ஸ் எதுவுமே இல்ல ரொம்ப ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ் எல்லாமே வரதுனால அதான் மெயின் அஜென்டாவது எல்லாமே பாக்குறாங்க இந்த காரோட சாரிஸ் அது நீங்க கஸ்டமர்ஸ் கேட்டீங்கன்னால தெரியும் நீங்களே கேக்க போறீங்க நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ள யூஸ் பண்ணக்கூட காம்பேக்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் உங்களுக்கு இது வந்து கார் சைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்பேக்ட் ஆகுதுனால நீங்கள் ஒரு ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணி இந்த கார் நீங்க பார்க் பண்ணிக்கலாம் சிட்டிக்குள்ள உள்ள டிராஃபிக்குள்ளே போகும்போது ரொம்ப பெரிய ஸ்பேஸ் தேவைப்படாது சின்ன ரோடு இருந்தா கூட ஈஸியாக நம்ம டிராவல் பண்ணி போயிடலாம் சின்ன சின்ன கட்ரோஸ் ஈஸியா டிராவல் பண்ணலாம் டைட் பார்க்கிங்ல ஈஸியா பார்க் பண்ணிக்கலாம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும் நிறைய எல்லாருக்குமே பார்க்கிங் ஸ்பேஸ் பெருசாக தேவைப்படாது எல்லாமே பெரிய பெரிய அட்வான்டேஜ் காமட்டும் அதே பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் நைன் எயிட் ஸ்டார்ட் ஆகுது ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான் பத்து வருஷம் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு கணக்கு போட்டா கூட உங்களுக்கு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஈஸியாக இந்த காமெண்டி ஓன் பண்ணிக்கலாம் சோ சர்வீஸ் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் வருஷத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் கொடுக்க போறோம் அதிகபட்ச செலவு ரெண்டாயிரம் தான் அதுக்கு மேலே செலவே கிடையாது அதே மாதிரி மாசம் கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா மாதம் நீங்க ஐநூற்றி ஐம்பத்தொம்பரூவா மட்டும் தான் கரண்ட் பே பண்ண போறீங்க இந்த வண்டியில் ஸோ ஐநூற்றம்பது ரூபா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணலாம் அதில் ஒரு டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னா இரநூத்தி இருபது கிலோமீட்டர் சாலிடா ரேஞ்ச் வேறு ரொம்ப நீங்க ப்ராக்டிகலா சிட்டிக்குள்ள டிராபிக்ல மட்டும்தான் தான் யூஸ் பண்ணுவோம் ரொம்ப ஹெவியா யூஸ் பண்ணுவோம் ஒன் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சாலிடா கிடைக்குதுங்க வீட்ல வீட்லேயே சார்ஜ் போட்டுக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா யூனிட் அங்கே இருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி எடுக்கும்போது நம்ம சார்ஜ் யூனிட் கொடுத்துறோம் இது வந்து ஸ்மால் சார்ஜ் யூனிட் கொடுத்துருவோம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வெஹிக்கிள்ஸ் நம்ம அவைலபிளாக புதுசு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வேணும்னா தனி ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃபாஸ்ட் சார்ஜிங் போடும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோ செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ பேட்டரி சாரி சார்ஜிங் கொடுத்துருவோம் யூனிட்டு அந்த யூனிட்டை வீட்டில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டிலேயே சார்ஜ் பண்ணிக்கலாம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து பப்ளிக் சார்ஜிங்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து ஒரு புதுசாக ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் காமர்ட்டில் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் வராங்கங்க நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து பிளாக் அண்ட் வரைக்கும் போறோம் கோயம்புத்தூர் வழியா போய் குடும்பம் சத்திரோட வழியா இங்க ஏர்போர்ட் வழியா போய் சத்திரோட் டச் பண்ணி சத்திரோட்ல இருந்து அன்னூர் அன்னூர்ல இருந்து நம்ம பிளாக் அண்ட் போறோம் ஸோ எல்லாமே ஒரு பன்ஃபுல் டேவா உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம் சார் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் வராங்க இப்போ வரைக்கும் இப்போ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஆறு கலர்ஸ் இருக்குங்க ஒயிட்டு சில்வர் பிளாக்கு ஒயிட் அண்ட் பிளாக்கு பிளஸ் ஆப்பிள் கிரீன் வித் பிளாக்கு மொத்தம் அஞ்சு கலர்ஸ் இருக்குங்களுக்கு

ஆவரேஜா மாதம் வந்து ஒரு முப்பதுலாம் முப்பத்தஞ்சு கேரளா நம்ம டெலிவரி பண்ணுறாங்க காமெண்ட்டு நம்ம நம்ம மட்டும் பண்ணுறோம் கோயம்புத்தூர் மட்டும் இது போக நம்ம ஈரோடு சேலம் மதுரை திருச்சி தஞ்சாவூர் திருநெல்வேலி எல்லா பக்கமே அவுட்லெட் இருக்குங்க ஆவரேஜ் செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் டெலிவரி பண்ணுறாங்க சேஃப்டின்னு எடுத்தீங்கன்னா வண்டி வந்து பில்டு குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே டோரை பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் ஹெவி பில்ட் உங்களுக்கு ஸோ எந்த ஒரு இம்பாக்ட்லயுமே பேசஞ்சர் சின்ன காய்கூட ஆயிரக்கூடாத ரொம்ப கேர் எடுத்து பண்ணிருக்கோம் சின்ன ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கு உங்களுக்கு ஹைவேஸில் போகும்போது சரி ஸ்டேபிளாக இருக்கும் கொஞ்சம் வாப்ளிக் அது எதுவுமே இருக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுள் இங்கே ட்ராவல் பண்ணலாம்